ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஒரு டிஃப்ரெண்ட்டான சட்னி பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி நம்ம Birkangai தோல் எடுத்து அதில் டிஃப்ரெண்ட்டாக ஒரு சட்னி அரைச்சிடலாம் வாங்க. எப்பவுமே நம்ம Birkangai தோலை நீக்கிட்டு பீக்கங்காயில் பொரியல், சாம்பார் அந்த மாதிரி செய்வோங்க. இன்றைக்கி ஆனால் நான் டிஃப்ரெண்ட்டாக பீக்கங்காயோட தோலை நல்லா சீவி எடுத்துட்டு அதில் நம்ம சட்னி அரைச்சிக்கலாம். Birkangai தோலை பார்த்திங்கன்னா நல்லா சீவி எடுத்தாச்சு. அது கூட ஒரு 5-6 சின்ன வெங்காயம், ஒரு துண்டு இஞ்சி, ஒரு பல் பூண்டு, சின்னதாக ஒரு புளி எடுத்துக்கலாம். தேங்காய் வந்து கொஞ்சம் தாராளமாகவே சொரவி வச்சுக்கலாங்க. இதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு நம்ம எப்படி செய்யறதுன்னு பார்த்துக்கலாம். இப்போ வடச்சட்டியில் எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. பீக்கங்காயும் இப்போ ஒரு 2 பீக்கங்காய் நான் முழுசாக எடுத்திருக்கேன். அதோட 2 பக்கமும் நுனியெல்லாம் நீக்கிட்டு மேல் தோலை மட்டும் தனியாக சீவி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்ச பிறகு நம்ம தாராளமாக உளுந்து பருப்பு போட்டுக்கலாங்க. கருப்பு உளுந்து போட்டிங்கன்னா இன்னும் நல்லா மணமாகவும் இருக்கும், உடம்புக்கும் ரொம்ப நல்லது. உளுந்து நல்லா செவந்து வர வரைக்கும் இந்த மாதிரி லைட்டாக கிளறி விட்டுறலாங்க. அடுப்பை வந்து மீடியமாக வச்சுக்கலாம். அது கலர் மாறி அப்படியே மணம் வரும். அந்த சமயத்தில் நம்ம கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இது கூட எடுத்து வச்சிருக்கிற 5-6 வெங்காயம், ஒரு பல் பூண்டு, கொஞ்சம் புளி, ஒரு துண்டு இஞ்சி இதெல்லாமே ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் ஓரளவுக்கு கலர் மாறுற வரைக்கும் நல்லா வணக்கி விட்டுறலாங்க. பூண்டும் அதே மாதிரி நல்லா வணங்கட்டும். இதுக்கு ஒரே ஒரு பல் பூண்டு மட்டும் சேர்த்துருக்கேன், அப்போதாங்க ரொம்ப நல்லாயிருக்கும். நிறைய போட்டோம்னா அது டேஸ்ட் மாறின மாதிரி ஆயிரும். இப்போ நம்ம சொரவி வச்சிருக்கிற பீக்கங்காய் தோலை உள்ள சேர்த்துக்கலாம். இப்போ எண்ணெய்க்குள்ள போட்டு நல்லா வணக்கி எடுத்துடலாங்க. வெங்காயம் மிளகாயோட சேர்த்து நல்லா வணங்கட்டும். இது கூட நான் 2 பச்சை மிளகாய் காரத்துக்கு போட்டிருக்கேங்க. உங்களுக்கு மிளகாய் வந்து விருப்பம் இல்லை அப்படின்னா நீங்கள் வரமிளகா போட்டுக்கலாம். காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகா போட்டுக்கோங்க. போட்டு நல்லா வணக்கி எடுத்துடலாம். இப்போ இந்த சட்னிக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாங்க. உப்பு போட்டு நல்லா வணக்கி விட்டுறலாம். அந்த தோல் வந்து லைட்டாக வேகிற அளவுக்கு நம்ம கொஞ்சமாக அது கூட தண்ணி மட்டும் ஊற்றிக்கலாம். நிறையெல்லாம் ஊற்ற வேண்டாம், சும்மா ஒரு 1/4 டம்ளர் ஊற்றினா போதும். தண்ணி ஊற்றி லைட்டாக அப்படியே வேகிற அளவுக்கு விட்டுறலாம். நீங்களும் இதே மாதிரி Birkangai தோலில் சட்னி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. அதில் இருக்க காயை சாம்பாராவோ பொரியலாவோ சமைச்சிட்டு நம்ம தோலில் வந்து இந்த மாதிரி துவையல் அரைச்சி வச்சிட்டோம் அப்படின்னா சாம்பார், ரசம், சப்பாத்தி அந்த மாதிரி எதுக்கு வேணால் நம்ம தொட்டு சாப்பிட்டுக்கலாம். இப்போ தோல் பார்த்தீங்கன்னா நல்லா ஓரளவுக்கு தண்ணியில் நல்லா வெந்துருச்சு, எண்ணெயிலும் நல்லா வணங்கிருச்சு. இப்போ நம்ம கொஞ்சம் தாராளமாக தேங்காய் பூ சேர்த்துக்கலாங்க. தேங்காய் பூ சேர்த்து லைட்டாக வணக்கி விட்டுறலாம். ரொம்ப நேரம் வணக்க தேவையில்லை. அந்த சூட்லேயே நல்லா வணங்கின பிறகு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாங்க.
நாங்கள் வந்து இந்த சட்னியை வெறும் சாப்பாட்டில் தாங்க பிணைஞ்சு சாப்பிட்டோம். செமையாக இருந்துச்சு. இது கூட ரசம் சாம்பாரெல்லாம் வச்சு சாப்பிட்டீங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும். நீங்களும் இதே மாதிரி ஒரு நாள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நல்லா வணங்கின பிறகு நம்ம ஆற வச்சு மிக்சியில் அரைச்சிட்டு வந்துடலாம். இந்த பீர்க்கங்காய் தோல் கூட நம்ம சேர்த்துருக்க தேங்காய், புளி, உப்பு, ஒரே ஒரு பல் பூண்டு எல்லாமே சேரும்போது பார்த்தீங்கன்னா டேஸ்ட் வேற லெவலில் இருக்கும். இப்போ மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு தண்ணி வந்து அதிகமாக ஊற்றாமல் ஃபஸ்ட்டு ஒரு ட்ரையாக ஒரு அரை அரைச்சிட்டு அதுக்கப்புறம் லைட்டாக தெளித்து மட்டும் விட்டு அரைச்சிக்கலாங்க. அப்போ தான் வந்து கொஞ்சம் கெட்டியாக கிடைக்கும். தோல் வந்து அரைப்படலை அப்படின்னா நீங்கள் வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி வணக்கி அரைச்சிக்கலாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பீர்க்கங்காய் தோல் சட்னி ரெடி. இதை சாப்பாட்டில் போட்டு கொஞ்சமாக தேங்காய் ஊற்றி சாப்பிட்டு பாருங்க, செம டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு Poojaas tiny world channel பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஒரு லைக் போட்டுருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.